ஒரு முக்கியமான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், நாங்கள் சபைக்கு நாங்கள் போகிறோம், பைபிளை வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம். சபை கூடுதலின் போது நாங்கள் அபிஷேகத்தினால நாங்கள் நடத்தப்படுகின்றோம். இந்த அபிஷேகமானது எங்களுக்குள்ளே தேவனை ஆராதிக்கிறதற்கு, ஆவியில் நிறைந்தவரை துதிக்கிறதற்கு ஒரு புத்துணர்ச்சியையும் புது பலத்தையும் ஒரு ஆவிக்குள்ள ஒரு அக்களிப்பையும் எங்களுக்குள்ளே அது கொண்டு வருகிறது. எல்லாருக்கும் நாங்கள் அதை ருசி பார்த்திருக்கிறோம். ஆனால் நாம் தேவ பிரசன்னத்தை விட்டு எங்களுடைய சமுதாயத்துக்குள்ளே, வீடுகளுக்குள்ளே நாங்கள் கடந்து வரும்போது, வேலைத்தலங்களுக்குள்ளே கடந்து வரும்போது இந்த அபிஷேகம் எங்களோடு வருவது குறைவாக இருக்கிறது. அதனால் அநேகர் எங்களுக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளை பார்த்து கேட்கிற போது, இவர்கள் சபைக்கு போகிறார்களே, ஆராதிக்கிறார்களே, துதிக்கிறார்களே, ஆனால் இவர்களுக்கு வேறுபட்ட ஒரு ஒரு ஆட்களாக இருக்கிறார்களே என்று சொல்லி அநேகருடைய வாழ்க்கைக்கு அவர்கள் வித்தியாசத்தை காண்கிறார்கள். இது அநேகர் சம கர்த்தரை அறிந்து கொள்ளுவதற்கு இது ஒரு தடையாக இருக்கிறது. இது எல்லாரும் இல்லை, இதுக்கு ஒரு விதி விலக்கு இருக்க இருக்கிறது. அபிஷேகத்தினால் நடத்தப்படுறவர்கள், தேவ பிரசன்னத்தினால் நடத்தப்படுறவர்கள் அதிகமான பேர் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், யோவானுடைய புஸ்தகத்தில் நாங்கள் பார்க்குறோம் என்னவென்று சொன்னால், யோவான் ஒன்று நிரூபத்தில் நாங்கள் பார்க்குறோம். அதில் வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது என்னவென்று சொன்னால், நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது. இப்போ தேவனால் ஒரு அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம். ஆங்கில வேதாகமத்தில் நாங்கள் பார்க்குறோம், இந்த அபிஷேகமானது நமக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிறது. நமக்கு உள்ளுக்குள்ளே ஓ நமக்கு அப்போஸ்தலர் பணியில் நாங்கள் பார்க்குறோம், நமக்குள்ள அபிஷேகம் நமக்கு நமக்கு மேல் வெளியே இருக்கிறது. அது எங்களுடைய ஊழியத்திலேயோ நம்முடைய சபையிலேயோ நமக்கு புறம்பான ரெண்டு விதமான அபிஷேகத்தை பார்க்கலாம். இன்னும் பல விதமான அபிஷேகங்கள் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நாங்கள் பார்க்குறது நமக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிறதான ஒரு அபிஷேகம். இந்த அபிஷேகம் என்ன சொல்லுகிறான்னு சொன்னால், நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம், தேவனால நீங்கள் பெற்ற அபிஷேகம், ஆவியானவரால் நீங்கள் பெற்ற அபிஷேகம், ஓ அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, உள்ளுக்குள்ளே இருக்கிறது, எங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிறது. ஒருவரும் உங்களுக்கு போதிய போதிக்க வேண்டியதில்லை. அப்போ யாருமே எங்களுக்கு டீச் பண்ண தேவையில்லாத ஒரு ஒரு காரியம் உள்ளுக்குள்ள ஒரு நமக்குள்ளே ஒரு டீச்சிங் ஒன்று நடக்கிறது. ஓ அப்போ அந்த அந்த அபிஷேகம் அது செல்ஃப், அதை நானாக கட்டியெழுப்பப்பட வேண்டியதான ஒரு அபிஷேகம். நானாக கதவை தாழ்பால் போட்டு அதை மூடி அதுக்குள்ள ரூமுக்குள்ள தனிமையில் இருந்து பரிசுத்தவான்கள் அவருடைய பாதத்தில் விழுந்து கிடந்து போதனை அடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நமக்குள்ளே இருக்கிற அந்த அபிஷேகம் அது நாங்களாக நாங்கள் அநேக மெசேஜுகளை கேட்கலாம், செய்திகளுக்கு எல்லாமே நல்லது நல்லது நமக்கு தேவை. ஆனால் நான் பேசுகிற காரியம் ஒன்றுக்கு சொல்லுகிற காரியம் எங்களுக்கு உள்ளுக்குள்ள, ஆனால் செல்ஃப் டீச்சிங் ஒன்று ஒன்று உள்ளுக்குள்ளே ஒன்று போய் கொண்டிருக்கிறது. நாங்கள் உள்ளுக்குள்ளே இருந்து தேவன் எங்களோட அவர் பேசி அவர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறத மாத்திரம்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்குறோம். அப்போ வசனம் என்ன சொல்லுகிறது? ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லை, போதிக்க வேண்டியதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. அப்போ உள்ளுக்குள்ளே இருக்கிறதான ஒரு அபிஷேகம் சகல காரியங்களையும் குறித்து நமக்கு என்ன செய்கிறது தான் போதிக்கிறது, போதிக்கிறது. அது சத்தியமாய் இருக்கிறது, பொய் அல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக. அப்போ இன்றைக்கு ஒரு ப்ராப்ளம் வரும்போது, ஒரு போராட்டம் வரும்போது எங்களுக்குள்ள இந்த அபிஷேகம், நாங்கள் அபிஷேகத்துக்குள்ள அநேகர் இல்லாமல் உலகத்துக்குரிய ஒத்த வேஷம், உலகத்துக்குரிய ஒத்த காரியங்களுக்குள்ளால திடீரென்று சொல்லி எல்லாத்தையும் மறந்து எல்லாத்தையும் இழந்து தேவ சாயல் இல்லாமல் போகிறதற்கு காரணம் என்ன? உள்ளுக்கு உள்ள வெளியால் அபிஷேகம் இருக்கிறது. ஆராதனைக்கு போகிற போது ஆராதனையில் நிரம்பின தேவ பிரசன்னம் எல்லாரையும் அந்த அபிஷேகத்துக்குள்ளே நடத்துகிறது. அது நமக்கு அப்போஸ்தலர் பணியில் சொல்லப்படுற அபிஷேகம் நமக்கு நமக்கு மேல் இருக்கிறதான ஒரு அபிஷேகம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் பார்க்குறது உள்ளான ஒரு அபிஷேகம் நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே இருக்குது. இதான் எரேமியாவில் நாங்கள் பார்க்குற காரியம் என்னவென்று சொன்னால் முப்பத்தி ஒன்று முப்பத்தி நாலு நாங்கள் பார்க்குறோம். எரே எரேமியாவுடைய புஸ்தகத்தில் நாங்கள் பார்த்தோம்டா முப்பத்தி ஒன்று முப்பத்தி நாலில் பார்த்தோம்டா, இனி ஒருவன் தன் அயலானையும் ஒருவன் தன் சகோதரனையும் நோக்கி கர்த்தரை அறிந்து கொள் என்று போதிப்பதில்லை, போதிக்க வேண்டியதில்லை. மறுபடியும் நான் இன்னும் ஒரு வாட்டி நான் வாசிக்கிறேன். இனி ஒருவன் தன் அயலானையும் ஒருவன் தன் சகோதரனை நோக்கி கர்த்தரை அறிந்து கொள் என்று போதிப்பதில்லை. அவர்களில் சிறியவன் முதல் பெரியவன் மட்டும் எல்லாரும் என்னை அறிந்து கொள்வார்கள். எல்லாரும் அறிந்து கொள்வார்கள், மனதில் அறிந்து கொள்வார்களா? அறிந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் அவர்கள் அக்கிரமங்களை மன்னித்து அவர் பாவங்களை இனி நினையாதிருப்பேன். ஆமென். யோசிச்சு பாருங்க. இந்த ரெண்டு வசனமும் எபிரேயர்ல ஹீப்ரூலும் இந்த வசனத்தில் ஒத்த வசனம் சொல்லப்படுகிறது. அவருடைய இருதயங்களில் நான் என்னுடைய வார்த்தையை நான் எழுதுவேன் என்று சொல்லப்படுகிறது எபிரேயர்களுடைய புத்தகத்தில் நாங்கள் பார்க்குறோம். அப்போ யோசிச்சு பாருங்க. இதற்கு முதலாவது காரியம் என்னவென்று சொன்னால், எங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற அக்கிரமங்கள், அக்கிரம சிந்தைகள், பாவங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் எல்லாம் எப்போ எம்மை விட்டு எல்லாம் வெளியால் போகிறதோ, தேவன் எல்லாவற்றையும் எப்போ வீசி வீசி விடுகிறாரோ, அப்போ நம்முடைய இருதயம் எப்படியாக மாறுகிறது? தேவனுக்கு உகந்ததாக மாறுகிறது. ஆனபடினால நாங்கள் ஒரு கரை திரை அற்ற ஒரு வாழ்க்கைக்குள்ள வரும்போது, சுத்த இருதயத்தோடு நாங்கள் வாழும்போது தேவனை தரிசிப்பவர்களாக மாறுவோம். தேவனை தரிசிப்பதனால் என்ன? தேவனோடு ஒரு ஐக்கியத்தை வச்சு கொள்ளுகிறது, தேவனோடு உறவை நாங்கள் வச்சுக்கிறது. அப்போ இந்த நமக்குள்ளே இருக்கிறதான இந்த அபிஷேகம், இந்த அபிஷேகம் ஓ அது இது உள்ளான மனுஷனை நாம் என்ன செய்வனும்? கட்டி எழுப்ப வேணும். இந்த அபிஷேகத்தை நாம் இதை கட்டி எழுப்புகிற போது நாங்கள் என்ன போராட்டம் வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன பாடுகள் உபத்திரவங்கள் வந்தாலும், நாங்கள் கர்த்தருக்குள்ளே நாங்கள் நிலைத்திருப்போம். சத்தியத்துக்குள்ளே நாங்கள் நடத்தப்படுவோம். தேவனை ஓட எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு சிலாக்கியமும் ஒரு ஐக்கியமும் ஒரு உறவும் எங்களுக்குள்ள கட்டப்படும். ஆனபடியால் இதன் மூலமாக நமக்குள்ளுக்குள்ளே இருக்கிற இந்த அபிஷேகத்தில் நாங்கள் டெவலப் பண்ண டெவலப் பண்ண நம்முடைய கரெக்டர், நம்முடைய சுபாவம், நம்ம அதாவது எங்களுடைய மாம்சத்தினுடைய கிரியைகள், வெளியரங்கமாக இருக்கிற கிரியைகள். மற்றவர்கள் சொல்லலாம், பிரதர் நீங்கள் டென்ஷன் ஆகிறீங்க, பிரதர் நீங்கள் கோபப்படுறீங்க, பிரதர் நீங்கள் பொய் சொல்கிறீங்க, சிஸ்டர் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லுகிற இந்த மாம்சத்தின் கிரியைகள், நாலு பேர் பார்க்கத்தக்க இருக்கிறதான இந்த கிரியைகள் என்ன செய்யும்னு சொன்னால், உள்ளான மனுஷன் குணப்பட குணப்பட குண எப்படி குணப்படுவான்? போதனை அடைய போதனை அடைய போதனை அடைய உள்ளான ஒரு ஆவியில் அவனுக்கு ஆத்மாவில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணி அவனுடைய கரெக்டரை கர்த்தர் என்ன செய்வார்? நம்முடைய கரெக்டரை கர்த்தர் ஷேப்பாக்கி அவர் என்ன செய்வார்? அவருக்கு உகந்த பிள்ளைகளாக எங்களை மாற்றுவார். ஆனபடியால் அருமையான தேவன்ற பிள்ளைகளே, இந்த அபிஷேகத்தினால நாங்கள் உள்ளுக்குள்ளே நமக்குள்ளே இருக்கிற இந்த அபிஷேகத்தை ரொம்ப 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 முக்கியமானது ஒரு காரியம். அமர்ந்திருந்து உட்கார்ந்திருந்து நாம் அவர் உள்ளுக்குள்ளே ஒரு தியானம் பண்ணி ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து, ஆண்டவரை என்னை உருவாக்கும், என் உள்ளான மனுஷனை உருவாக்கும், அந்த ஆவிக்குரிய மனுஷன், அந்த ஜீவ ஆத்மா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த மனுஷன்தான் எனக்குள்ளே இருக்கிற அந்த மனுஷன்தான் நித்தியத்துக்குள்ளே போகிறது, தேவனோட தேவ ராஜ்யத்துக்குள்ளே போகிறவன், அவன் வெளியேற பெற்றவன். ஆனபடியால் அதுக்கு நாங்கள் மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து, ஒருவன் தன்னுடைய ஆத்மாவை இழந்தால், உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன்னுடைய ஆத்மாவை இழந்தால் என்ன பிரயோசனம் என்று வேதம் கேட்கிறது. ஆனபடியால் நாங்கள் எல்லா காரியங்களும் நாங்கள் செய்தாலும் எங்களுடைய ஆத்மாவை நாங்கள் கட்டி எழுப்பக்கூடிய ஒரு கிருபையை கர்த்தர் தர வேணும் தேவனே வசனம் சொல்கிறது, இதோ வாசற்படியில் நின்று கதவை நான் தட்டுகிறேன், ஒருவனின் சத்தத்தை கேட்டு எனக்கு செவி கொடுத்தால் அவர் நமக்கு உள்ளுக்குள்ளே வருவார். உள்ளுக்குள்ளே வந்து நம்ம நம்ம போஷிப்பார், நம்மை பலப்படுத்துவார். ஆனபடினால அந்த தொலைக்காட்சியை பார்த்துட்டு இருக்கிற அருமையான தேவன் பிள்ளைகளை நீங்கள் சோர்ந்து போகாதீங்க, தைரியமாயிருங்க, பெலனாயிருங்க. ஒரு வேளையில் மாம்சத்தினுடைய கிரிகைகள் எனக்கு என்ன மேலோங்கி வருதுன்னு நினச்சி நீங்கள் அதை கவலையே விட்டுருங்க. ஏன்னா நமக்குன்னு ஒரு டீச்சர் இருக்கிறார். எந்த பிள்ளையும் பாருங்கள், எவ்வளவுதான் ஸ்கூலில் ஃபெயிலாக இருந்தாலும் நாங்கள் அந்த பிள்ளைங்களுக்கு டீச் பண்ணி அவர்களுக்கு நாங்கள் டியூஷனை கொடுத்து புஷ் பண்ணி தள்ளி விடுற போது அவர்கள் பெஸ்ட்டான ரிசல்ட்டோடு வர்றாங்க. அதே போல் நமக்கு உள்ளுக்குள்ளே ஒரு இன்றைக்கு ஒரு போதகர் இருக்கிறார். அவர் நம்ம சிறு சாதாரண போதகர் அல்ல, நம்மை சிருஷ்டித்த போதகர், நம்மை உருவாக்கினவர், நம்மை ஏந்தினவர், நம்மை இந்நாள் வரையும் எங்களை நடத்தி கொண்டு வந்தவர். இப்பொழுது நம்மை உருவாக்குகிற உருவாக்குற அந்த பக்குவத்துக்குள்ளே நாங்கள் வந்திருக்கிறபடினால ஒவ்வொருத்தரும் கர்த்தரிடத்துல நீங்கள் ஒப்பு கொடுங்க. உள்ளான மனுஷனை அவர் என்ன செய்வார்? அவர் பலப்படுத்துவார், அவர் கட்டுவார், அவர் காரியங்களை செய்வார். ஆனபடியால் இந்த உள்ளான இந்த அபிஷேகத்தினால எங்களுடைய சுபாவம் மாறும், எங்களுடைய கரெக்டர் மாறும், புதிதான பிறந்த குழந்தைகளைப் போல் நாங்கள் மாறும். ஆனபடியாக கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். மேன்மையான காரியங்களை கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில் செய்வார். God bless you, God bless you. அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் சந்திப்போம். Thank you.